சென்னை அம்பத்தூர் சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தில் நாடார், யாதவர், ஆச்சாரி, தேவர் சமுதாய சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அம்பத்தூர் கனரா வங்கி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள சன்ஸ்டார் திருமண தகவல் மையம் சார்பில் 4வது வார ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் நாடார், யாதவர், ஆச்சாரி, தேவர் மற்றும் அனைத்து சமுதாய சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தின் நிறுவனர் சமூக ஆர்வலர் சன்ஸ்டார் ரவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாடார், யாதவர், ஆச்சாரி, தேவர் மற்றும் அனைத்து சமுதாய ஆண் பெண் வரன்களை சன்ஸ்டார் ரவி அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது பிள்ளைகளுக்கு வரன்கள் குறித்து கேட்டறிந்து பொருத்தமான வரன்களை தேர்வு செய்து திருமணம் குறித்து இரு வீட்டாரும் நேரடியாக கலந்தாலோசித்து முடிவு செய்தனர். இதில் கலந்து கொண்டு பயன்பெற்ற பெற்றோர்கள் கூறுகையில் மாதந்தோறும் 4வது வார ஞாயிற்றுக்கிழமை மதியம் நாடார், யாதவர், ஆச்சாரி, தேவர் மற்றும் அனைத்து சமுதாய வரன் அறிமுக நிகழ்ச்சியை சன்ஸ்டார் ரவி ஐயா சிறப்பாக ஏற்பாடு செய்து வருகிறார். இதில் கலந்து கொள்ளும் ஆண் பெண் இரு வீட்டாரும் நேரடியாக தரகர்கள் இல்லாமல் பேசிக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அனைத்து சமுதாயத்திற்கும் தனித்தனியே சுயம்வரம் நிகழ்ச்சியை சன்ஸ்டார் திருமண தகவல் மையம் வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. சுயம்வரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரின் வரன்களையும் பொறுமையாக அறிமுகப்படுத்தி திருமண வாழ்விற்கு வழிகாட்டும் சன்ஸ்டார் ரவி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் என தெரிவித்தனர்.
உத்திரம் டிப்ளமோ முடிச்சிருக்கிறாரு. ரோகிணி ரிஷபம், பொன்னிட பெயர் விஜயலட்சுமி, பிகாம் படிச்சிருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க. யாருன்னா பொருத்தமா இருந்தா உங்க பயோடேட்டாவை. அகமுடைய தேவர், அகமுடைய தேவர் கவிதா 96ல பிறந்த பாப்பா, அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க. பிபிஏ படிச்சிருக்கிறாங்க. மகரம் திருவோணம், லக்னம் கும்பம். 96 கவிதா, அகமுடைய தேவர் 96 கவிதா, பிபிஏ படிச்சிருக்காங்க. யாருன்னா பொருத்தமா இருந்தா ஒரு 5 வயசு வித்தியாசம், ஒரு டிகிரி, ஒரு சொந்த வீடு, ஒரு வேலை.
வந்தாங்க.
பெண்ணோட அம்மா வந்திருக்காங்க. 98ல பிறந்த பாப்பா பிரித்தி வர்த்தனி, ஜாதி தடை, பிஎஸ்சி படிச்சிருக்காங்க. கன்னி உத்திரம். தமிழ் யாதவர் சுகன்யா 2000ல பிறந்த பாப்பா, ஒரு டிகிரி படிச்சிருக்காங்க. பிஎஸ்சி படிச்சாங்க. யாரா பொருத்தம் வந்தா அவங்க அப்பா கிட்ட உங்க பாயிட்ட இருந்தா கொடுங்க, பேசலாம் பண்ணலாம். மேஷம் அஸ்வினி, ரிஷப லக்னம், பொண்ணோட அப்பா வந்திருக்கிறாரு. சங்கீதா 99ல பிறந்த பாப்பா, ஆச்சாரி இனத்தை சேர்ந்தவங்க. சங்கீதா 99ல பிறந்த பாப்பா, ஆச்சாரி, MBA பண்ணிருக்கிறாங்க. மீனம் உத்திரட்டாதி. தேவர் அகமுடையார் கவிதா 96ல பிறந்த பாப்பா, பிபிஏ படிச்சிருக்கிறாங்க. தேவர் அகமுடையார் கவிதா 96ல பிறந்த பாப்பா, பிபிஏ படிச்சிருக்காங்க. மகரம் திருவோணம் 4ஆம் பாதம். மகரம் திருவோணம் 4ஆம் பாதம். வாங்க. 94ல பிறந்த பாப்பா, 94 94 தேவரிடத்தை சேர்ந்தவங்க அகமுடையார். மேஷம் கிருத்திகை. பொண்ணு பேர் அபிநயா. அபிநயா யாருன்னா பொருத்தமா இருந்தா அதை எழுதி வச்சு சொன்னீங்கன்னா கேட்டு பார்க்கலாம்.
நீங்க அமைதியா இருங்க. இங்க இவருக்கு கொடுக்குற காசு ஒரு 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சண்டை போட்டாங்க. அது மிகப்பெரிய தப்பு. இந்த காலத்துல யார் முன்னுக்கு வந்து செய்யறாங்க, செய்யற விஷயமே மிகப்பெரிய விஷயம். அதை யாரும் புரிஞ்சிக்காம ஒரு சிலர் எங்களுக்கு வந்து போன் நம்பர் கொடுக்கலன்னு பேசிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வருமானம் இல்லாமையா இருக்கும். ஏன்னா நான் இங்க உக்காந்துருக்கவே இந்த பேச்செல்லாம் கேட்டேன். ஆனா அவங்களுக்கெல்லாம் நான் பதிலடியா சொல்லிட்டேன், சார் யார் சார் உக்காந்து செய்யறாங்களோ உங்களுக்கு வழி தெரியாத இருப்போம். ஆனா வழி காமிக்கன்னு ஒருத்தவங்க வந்தாக்கா அவரை வந்து ஒரு இது பண்ணி அவரை வந்து ஒரு செயல்பட முடியாத அளவுக்கு வார்த்தைகளை கொட்டுறீங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. நாம எந்த நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கத்தை மட்டும்தான் பார்க்கணும். அவரை பத்தி ஆராய்ச்சி பண்ற வேலை நமக்கு இல்லை. நமக்கு அவர்கிட்ட இருந்து என்ன தேவையோ, எதுக்காக வந்தோமோ அதை மட்டும்தான் நாம வந்து எதிர்பார்க்கணும். அதை பத்தி தான் பேசணும். தேவையில்லாம அவரை விமர்சனப்படுத்தக்கூடாது, அவர்கிட்ட சண்டை வாங்கக்கூடாது. அவரை டென்ஷன் ஆகி அவருக்கு செய்யறது எப்படின்னு தோணும். இந்த காலத்துல செய்யறது எதுக்கு எடுத்தாலும் பணம் பணம் பணம். ஏன்னா நான் நிறைய புரோக்கர்ஸ் கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கேன். இப்ப கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி இதுல திருவண்ணாமலையில உங்க ஜாதக மீட்டிங்ல போட்டாங்க, அதனால எனக்கு ஒரு 5000 அனுப்பி விடுமா, நான் பைக் எடுத்துக்கிட்டு போகணும், எனக்கு சாப்பாடு செலவாகும் அப்படி இப்படின்ட்டு கேட்கறாங்க. ஒவ்வொரு ஒரு நாளும் வருது காவல். இப்ப சமீபத்துல இருந்து எனக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு வாரமா எங்க ஜாதகம் அங்க போட்டுட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நான் நிறைய ஏமாந்துருக்கேன். இன்னைக்கு சாருக்கு நான் இன்னைக்கு வந்து இந்த 100 ரூபாய் கொடுத்து டோக்கன் வாங்கினேன், அவ்வளவுதான். அது கூட இன்னைக்கு பராமரிப்பு செலவும் நம்ம வந்து உக்காடுறோம், ஸ்டாண்ட்ல இருக்கோம், நல்ல சௌகரியமா இருக்கிறோம். நாம எங்களுக்காக தான். இது ஒன்றும் பெரிய காசு கிடையாது, பெரிய விஷயமும் கிடையாது இப்போ. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்காம அவரை விமர்சனம் பண்ணாதீங்க. நாம வந்து நோக்கம் நம்ம ப்ரேயர் பண்ணீங்கன்னா சார் என்ன சொல்றாங்க, என்ன அலோஸ் பண்றாங்க, என்ன எது கேட்டு அது பிரகாரம் நடந்துக்கலாம். நம்ம நான் ஏதாவது பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா என் மனசுல பட்டதை சொன்னேன் நான்.
நாடார் இடத்தை சேர்ந்தவங்க 99 கடலூர் இருக்கிறாரு, கண்டக்டரா இருக்கிறாரு. மாத வருமானம் 30,000 ரூபா. மிதுனம் புனர்பூசம், மிதுனம் புனர்பூசம். ரெட்டியார் இனத்தை சேர்ந்தவங்க நரசிம்மன் 92ல பிறந்திருக்காரு, ஷிப்ட்ல ஒர்க் பண்றாரு. மாத வருமானம் 2 லட்சம் ரூபா, 3 லட்சம் ரூபாய் ஏறிடுச்சு, 3 லட்சம் ரூபா. ரோகிணி ரிஷபம், ரோகிணி ரிஷபம், மோகன் ரெட்டி
பையன் கலரா இருப்பான், நல்லா இருப்பான், கலரா சோப்பா இருப்பான்.
பையன் கலரா இருப்பாரு, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. 94ல பிறந்திருக்காரு. நாடார் இடத்தை சேர்ந்தவர் ராம்குமார், பிடெக் படிச்சிருக்காரு, ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றாரு. 94ல பிறந்திருக்காரு. மிதுனம் திருவாதிரை, அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வந்திருக்காங்க. மிதுனம் திருவாதிரை, மிதுனம் திருவாதிரை, லக்னம் தனுசு. மாத வருமானம் எவ்வளவுமா? மாத வருமானம் 2 லட்சம் ரூபாய். மிதுனம் திருவாதிரை, நாடார் இனத்தை சேர்ந்தவர் ராம்குமார். பிஎஸ்சி படிச்சிருக்காரு விக்னேஷ், விக்னேஷ் பிஎஸ்சி படிச்சிருக்கிறாரு. பெரும்பாக்கம் தெலுங்கு, தெலுங்கு யாதவர் விக்னேஷ், தெலுங்கு யாதவர் விக்னேஷ். 97 தெலுங்கு யாதவர் விக்னேஷ். விருச்சகம் கேட்டை, சொந்தமா தொழில் பண்றாங்க, பெரும்பாக்கம். எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. மாப்பிள்ளை இவர் தான், ஹீரோ இவர் தான். சிங்கார வேலு தமிழ் வண்ணார், தமிழ் வண்ணார் 84ல பிறந்திருக்கிறாரு. பிஇ படிச்சிருக்கிறாரு. மாத வருமானம் 42,000 ரூபாய். விருச்சகம் கேட்டை, ஜாதி தடை இல்லை. நம்ம சுரேஷ் யாதவனத்தை சேர்ந்தவர், 10ஆம் படிச்சிருக்கிறாரு. பில்டிங் சொந்தமா காண்டி எடுத்து பண்றாரு. திருத்தணியில சொந்த வீடு எல்லாமே வசதி வாய்ப்பு தான் இருக்கிறாங்க. வேற ஜாதியிலும் பார்க்கலாம்னு சொல்லுகிறாங்க. முதலியார் இனத்தை சேர்ந்தவங்க, மாப்பிள்ளை பேர் கிருஷ்ணா. 96ல பிறந்திருக்கிறாரு. சிம்மம் உத்திரம், 5.6 உயரம், சிம்மம் உத்திரம், பட்டாபுராம்ல சொந்த வீடு. ட்ரிபிள் படிச்சிருக்கிறாரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. மருத்துவர் இனத்தை சேர்ந்தவர் விக்னேஷ் 99ல பிறந்திருக்கிறாரு. ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம், மகர லக்னம். படிப்பு பிஏ படிச்சிருக்கிறாரு. மாத வருமானம் 32,000 ரூபாய். சென்னை மயிலாப்பூர்ல இருக்கிறாரு. 92ல பிறந்திருக்காரு அவரு. 10வது படிச்சிருக்கிறாரு. பிராமண இனத்தை சேர்ந்தவர், 10ஆம் படிச்சிருக்கிறாரு. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி. பிராமண இனத்தை சேர்ந்தவர் ஸ்ரீதர், 10ஆம் படிச்சிருக்காரு. டைலர் வேலை செய்யறாரு. ஜாதி கிராமணி. 86ல பிறந்திருக்கிறாரு. தெலுங்கு யாதவர், மாப்பிள்ளை இவர் தான் மாப்பிள்ளை வந்திருக்காரு. கும்பம் பூரட்டாதி, லக்னம் கன்னி. +2 படிச்சிருக்கிறாரு. என்ன வேலை செய்றீங்க?
மாத வருமானம் 1 லட்சம் ரூபா. மாப்பிள்ளை வீடு. இவர் முதலியார் இனத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு வந்து போன வாரம் மிஸ் பண்ணி வந்துட்டாரு. விக்ரம் சரண்ராஜ். விக்ரம் சரண்ராஜ் சொந்த வியாபாரம். என்ன ராசி நட்சத்திரமா? கடகம் பூசம். கடகம் பூசம் முதலியார் சேர்ந்தவர் விக்ரம் என்கின்ற சரண்ராஜ். 89ல பிறந்திருக்காரு. இவரு சொந்த பிசினஸ் பண்றாரு. விக்ரம் என்ற சரண்ராஜ், பூசம் கடகம், லக்னம் மிதுனம், பிசிஏ படிச்சிருக்காரு, டிப்ளமோ படிச்சிருக்காரு, சொந்த வீடு. என்ன தொழில் சேர்மா? கலர் மீன் சொந்த பேச பண்றாரு. வீடு எங்க? அண்ணா நகர்ல சொந்த வீடு. தெலுங்கு யாதவர் எஸ் மகேஷ்குமார். எஸ் மகேஷ்குமார் இதுல பிறந்தவர் 88 பிறந்தவர். 88ல பிறந்திருக்காரு. தெலுங்கு யாதவர் மகேஷ்குமார், படிப்பு டிப்ளமோ, வேற டிவிஎஸ் கம்பெனி ஒர்க் பண்ற, மாத வருமானம் 30,000 ரூபாய்.
சொல்லணும் நானு. சார் வந்து மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு நடத்தி அவங்களுக்கு வரன் பார்த்து மேரேஜ் தன்னோட சொந்த செலவுல பீரோ, கட்டிலு, தாலி, சாப்பாடு செலவு, மாலை எல்லாம் எப்படி நாம ஒரு மேரேஜ் வந்து பண்ணுவோமோ அவ்வளோ செலவு. அப்புறம் என்ன ஒண்ணு, நம்ம மேரேஜ்ல ஒரு 1000 பேர் வந்து சாப்பிடுவாங்க, சாரோட மேரேஜ்ல ஒரு 200 பேர் வருவாங்க. அதுவும் முக்கிய பிரமுகர் வந்து பெரிய இடத்துக்காக வந்து இப்ப பண்றாங்க. இது எல்லாமே நான் பார்த்திருக்கேன். நிறைய விஷயங்கள் அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட நான் போன தடவை வந்தப்போ ஆபீஸ்ல ரொம்ப நேரம் உட்காந்து நான் பேசியிருக்கேன். மிகப்பெரிய நல்ல விஷயங்கள்லாம் செய்யறாரு. அந்த விஷயங்களுக்காக அவர் நன்கொடைக்காக எதிர்பார்க்கணும். நம்ம வரன் முடிஞ்சாதான் நம்ம வந்து நாமளும் கொடுக்க போறோம், செய்ய போறோம். அது ஒரு நல்ல விஷயம் தானே. நம்மளால செய்ய முடியாது, அவங்க செய்ய சொல்ல நாம ஒரு எரியிற விளக்கு ஒரு தூண்டுகோல் மாதிரி இருந்து கொஞ்சம் பணம் கொடுக்க போறோம், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அதையே வந்து ஒரு இதுவா பேசவும் கூடாது. சார் நிறைய பேருக்கு வந்து ஊனமுற்றோர் இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த மாதிரி சிறப்பா அம்சமா பண்றது சார் மட்டும்தான். இது வரைக்கும் நான் எங்கேயுமே கேள்விப்படலை. இது வரைக்கும் என்கிட்ட வந்த புரோக்கர்ஸ் எல்லாம் பணம் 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 வந்தா கூட என்ன பண்ணுவாங்க, மதிய நேரமா வருவாங்க, சாப்பாடு செலவு. சென்னையில வசந்த பவன் சாப்பாடு ஒரு சாப்பாடு 250 ரூபாய். நான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் திண்டிவனம், நானு இப்ப என் பையனுக்காக சென்னையில இருக்கிறேன். நான் திண்டிவனத்துல இருந்து கட்டின அந்த சாப்பாட்டை நான் சாப்பிடுவேன். அவங்களுக்கு புரோக்கர்களுக்கு 250 ரூபா கொடுத்து வசந்த பவன்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். நான் நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன். டீ சாப்பிட்டா கூட சும்மா சொல்ல மாட்டாங்க, பஜ்ஜி எல்லாம் எடுத்துக்கோங்க, பார்சல் எடுத்துக்கோங்க, எவ்வளவோ பைசா செலவு பண்ணி இம்சா பட்டிருக்கேன் நான். என்ன பண்றது, எல்லாத்தையும் முழுங்கிட்டு பிள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணுமே, பணம் பெருசு கிடையாது, வாழ்க்கை பெருசு அப்படின்ட்டு சுத்தி சுத்தி வந்து கடைசியில பகவானா பார்த்து இவரை எனக்கு காமிச்சு கொடுத்து இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்ததுமே எனக்கு இடமும் வந்து முடிச்சிருக்கேன். சார் வியாழக்கிழமை மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. இது நல்ல ஒரு மிகப்பெரிய விஷயமா நிறைய நல்லது செய்யறாரு அவரு. அன்னதானம் பண்றாரு. எல்லாருமே தான் அன்னதானம் பண்றாங்க. யாரும் காக்காய்க்கு டெய்லி சாப்பாடு வைக்காத சாப்பிடுறது கிடையாது. அதுவும் ஒரு தானம் தான். அந்த மாதிரி தான் இந்த விஷயங்களும் சிலர் முன்கூட்டி முன் வந்து செய்யறாங்க, சில பேர் செய்ய முடியாத இருக்கு, சில பேருக்கு மனசுல செய்யணும்னு எண்ணம் இருக்கும், ஆனா செயல்படுத்த முடியல. சாருக்கு எண்ணமும் இருக்கும், செயலும் படுத்துறாரு. அதுதான் அங்க பெரிய விஷயம். Okay, thank you sir.